அவர்கள் எதிர்கால மக்களுக்கு பெரிய தீங்கு விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களை குறிவைத்து வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றி இருக்கிறது. நல்லா ஒரு ஒரு எந்த ஒரு சட்டத்திலையும் சில குறைகள் இருக்கும், அதை சரி பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் நம்ம இந்திய குடிமக்கள், அவங்க நிர்வாகத்தில் ஒரு பிரச்சனை வர்றப்போ அதை சரி பண்ணலாம். ஆனா என்ன சரி பண்ற, அவங்க நிர்வாகத்தில் கொண்டு போய் இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு போய் நிர்வாகியா போடுற. அது சுப்ரீம் கோர்ட்டு செருப்படி அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டான். ஏப்பா இந்து ட்ரஸ்ட்ல கொண்டு வந்து இஸ்லாமியர்களை போடுவியா? ஏங்க மதுரை மீனாட்சி அம்மன் ட்ரஸ்ட்ல கொண்டாந்து நாலு முஸ்லீமை போடுவாங்களாங்க? எந்த ஒரு இந்துவாவது ஏத்துக்குவாரா அதை? அந்த அளவுக்கு ஒரு அதை விட பெரிய சோகம் என்ன தெரியுமாங்க, அஞ்சு வருஷம் நீ இஸ்லாமியரா இருந்தா தான் டொனேஷன் கொடுக்கலாங்கிறான், வக்ஃபு சொத்துக்கு நீ தானம் கொடுக்கலாங்கிறான். அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏங்க அஞ்சு வருஷம் நீ இஸ்லாமியர் இஸ்லாமியரா இருந்த இல்லையா, இஸ்லாமியரா பிராக்டிஸ் பண்ணிருக்கணுமா? இப்ப நீங்க இந்துன்னா நான் உங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், இவர் ஒழுங்கா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போறாரா அப்படின்னு உங்களை பார்த்துக்கிட்டே இருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு தெரியல. இப்ப நான் கிறிஸ்தவன்னு வச்சுக்கோங்க, ஜேம்ஸ் கரெக்டா சர்ச்சுக்கு போறாரா வேளாங்கண்ணிக்கு போறாரா இப்படின்னு சார் பார்த்துக்கிட்டே இருப்பாரா? ஏ பேரு கிறிஸ்தவன், ஏன் சர்டிஃபிகேட்ல கிறிஸ்தவன் இருக்கு, அப்ப நான் கிறிஸ்தவன் தானே, எனக்கு கோயிலுக்கு போக பிடிக்கலன்னா வீட்டில் படுத்து கிடப்பேன். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான சட்டம். அப்ப இது வந்து உலக நாடுகளை சிரிக்கிறான், நீ சட்டத்தை திருத்து, உன்னை எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு இதா இருக்கு. அதே மாதிரி இந்த சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையான்னு வக்ஃபு வாரியத்துக்கும் ஒரு தனிநபருக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பிரச்சனை வந்த உடனேமே ஒரு வக்ஃபு சொத்தை போய் நீங்க சொல்றீங்க, இது ஏன் சொத்து சார், வக்ஃபு வாரியம் தெரியாம எடுத்துருச்சு அப்படின்னா உடனடியா கலெக்டர் எடுத்துக்கு வரான் அந்த சொத்தை. எந்த வித அது விசாரணை முடிகிற வரைக்கும் கலெக்டர் கலெக்டர் யாரு, அவர் கவர்மெண்ட், அதை எப்படி அப்படி சொல்ல முடியும்? அதுக்கு ஒரு நீதி விசாரணை வையி, அப்ப நீ எதை வேணாலும் பண்ணலாமா? அதனால இப்ப நம்ம நம்முடைய இந்த இந்த கிராம கமிட்டி, வார்டு நிர்வாக கமிட்டி, நீங்க எல்லாம் கூடியிருக்கிறீங்க, நிறைய பொறுப்பெல்லாம் எடுத்திருக்கீங்க. இப்ப நம்முடைய நாடு வந்து ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. சாதாரண மற்ற நிலைமை மாதிரி கிடையாது. அதாவது அரசமைப்பு சட்டத்தை தகர்த்துற தகர்க்கிறாங்க. ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஜஸ்டிஸ், லிபர்ட்டின்னு சொன்னாங்க. அதாவது சுதந்திரம், நீதி, சகோதரத்துவம் அதெல்லாம் இல்லாம பண்ணி மக்களை துண்டாடி அவங்க பெரிய திட்டம் போடுறாங்க. அதை நம்ம எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி வலிமை பெற்று ஆக வேண்டும். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள பல கட்சிகள் இதை உணர்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி வலிமை பெறவில்லை என்று சொன்னால் நாடு சீரழிந்து விடும். அந்த நம்மளுடைய பொறுப்பு, நம்ம எல்லாரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய சூழலில் இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.